இப்போ நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனோட உடம்பை மையமாக வச்ச ஒரு கோவில். அதாவது இந்த கோவிலுக்கு வந்தாலே சிவனோட ரூபத்தை பார்த்த மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது மட்டும் தானா அப்படின்னா அதுவும் இல்லை, முதல்ல சொல்லிடுறேன். இந்த கோவில் யமபயம் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூலோகத்தில் உள்ள கைலாயம் அப்படின்னும் சிவலோகம் அப்படின்னும் இந்த கோவிலை சொல்லுவாங்க. இங்கே வந்து ஈசனை பார்த்தா கண்டிப்பாக நாம் சொர்க்கத்துக்கும் போக மாட்டோம், நரகத்துக்கும் போக மாட்டோம், யமலோகமும் போக மாட்டோம், சிவலோகம் போயிடுவோம் அப்படின்னு இங்கே முக்கியமாக சொல்லப்படுது. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் சிவபக்தர்களாக இருக்கட்டும், சிவனை நேசிக்கிறவங்களா இருக்கட்டும், சிவன் பார்க்கணும்னு நினச்சா மட்டும்தான் இந்த கோவிலுக்கு நம்மளால் வர முடியும் அப்படின்னே சொல்கிறாங்க. அதை முக்கியமாக சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வந்துட்டா சிவலோகம் கன்ஃபார்மாக போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் யாராச்சும் ஒருத்தவங்க சொல்லியிருக்கணும்ல, அப்படி யார் சொன்னா அப்படின்னா தேவாரத்தில் ஞான சம்பந்தர் சொல்லியிருக்காரு. யமபயம் போக்குற நிறைய கோவிலை நம்ம பார்த்துருக்கலாம். ஸ்ரீவாஞ்சியமாக இருக்கட்டும், திருவானைக்காவலாக இருக்கட்டும், எல்லா கோவிலையுமே யம பயம் போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னா, இங்கே யமபயம் கண்டிப்பாக கிடையாது அப்படின்றதுக்கு ஆதாரமாக இப்போ வரைக்கும் இந்த ஊரில் சுடுகாடே இல்லையா. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இப்போ வரைக்கும் இந்த ஊரில் சுடுகாடு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோதானப்பா கோயிலோட சிறப்பு அப்படின்னா அதுவும் இல்லை. இந்த கோவிலை பற்றி நம்ம தேட தேட இந்த கோவிலை பற்றி நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். அப்படியாப்பட்ட ஒரு கோவில் தான் இது. இந்த கோவிலோட பேர் திருக்கோடிக்காவலில் உள்ள கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு ரகசியம் இருக்குது. என்ன அப்படின்னா, 3000 கோடி மந்திரங்கள் இங்கே வந்து ஈசனை தரிசித்ததுனால இந்த கோவிலுக்கு இந்த பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. 3000 கோடி மந்திரங்கள் ஈசனை வந்து இங்கே தரிசிச்சிருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்றத பார்க்கும்போதே ரொம்ப தலையை சுற்றி போகிற மாதிரி ரகசியமாக இருக்கும். இவ்வளோ அழகான கோவில் இந்த ஒரு கிராமத்துக்குள்ளார இருக்கிறது இன்னும் வியப்பாக இருக்கும். இங்கே உள்ள ஈசர் இப்படி தான் இருப்பார். ஈசர் ஆனந்த திருமேனி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து இந்த ஈசனை தரிசிச்சா ஈசரோட உடம்பை நேரில் பார்த்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அழகான ஈசரோட ஆனந்த திருமேனியை இங்கே நீங்கள் தரிசிக்கலாம். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் ஈசருக்கும் சிறப்பு. ஈசருக்கு இன்னொரு ரூபமான பைரவர் ரூபத்துலேயும் இந்த கோவிலில் நிறைய சிறப்பு இருக்குது. இந்த பைரவரை வந்து நம்ம வணங்குறதுனால எல்லாமே நல்லது நடக்கும், நிறைய செல்வம் கிடைக்கும், கல்வியில் ஞானம் பெறலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எல்லா கோவிலுக்குமே ஏதாச்சும் ஒரு சிறப்பு இருக்கும். ஒன்று கோவிலோட தீர்த்தம் சிறப்பாக இருக்கலாம், இல்லை மூலவர் சிறப்பாக இருக்கலாம், இல்லை தலம், அந்த கோவிலோட தலம், தல விருட்சம், இதை மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் சிறப்பாக இருக்கலாம். ஆனால் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் மூர்த்தி, தீர்த்தம், தலம் ஆகிய மூணுமே சிறப்புடையது அப்படின்னே சொல்லுவாங்க. முன்னாடி சொன்ன மாதிரி தான் இன்னொரு சிறப்பான விஷயம் இந்த கோவிலுக்கு இப்போ வரைக்கும் சொல்கிறது என்னன்னா, அடிக்கடி சொல்லி காட்டுற ஒரு விஷயமா இந்த விஷயத்தை வச்சுருக்காங்க. என்னன்னா, 3 கோடி மந்திர தேவதைகள் 3 கோடி ரிஷிகளால் வழிபட்ட தலம் அப்படின்னு இந்த தலத்தை சொல்லிகிட்டே இருக்காங்க. பஞ்சகா ஸ்தலத்துலேயும் இந்த ஸ்தலம் ஒன்று. அப்படி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பஞ்சகாஸ்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் இன்னொரு தலமாக என்னன்னா திருவானைக்காவலை சொல்கிறாங்க, அது நீருக்கு அப்படின்னு. அதை மாதிரி இந்த தலமும் பஞ்சகாஸ்தலத்தில் ஒன்று அப்படின்னே சொல்கிறாங்க.
சில பேருக்கு யம பயம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, சில பேருக்கு யமனோட பாவம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே இங்கே வந்து ஈசனை பார்த்தா சரியாயிடும் அப்படின்னே சொல்கிறாங்க. தேவார பாடல் பெற்ற சிவத்தலத்தில் 37வது சிவத்தலமாக இந்த தலம் இருக்குது. இங்கே பாடல் யார் பாடியிருக்காங்க அப்படின்னா ஞானசம்பந்தர் பாடியிருக்காரு. அவர் இங்கே உள்ள ஈசனுக்கும் பாடியிருக்காரு, அம்பாளுக்கும் பாடியிருக்காரு. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் மந்திர சக்தி அதுக்கு விசேஷம் அப்படின்னே சொல்கிறாங்க. மாந்திரி இங்கே சிவபெருமானுக்கு அடியில் இருப்பாங்க. அதனால மாந்திரி தோஷம் உள்ளவங்க அவங்க எல்லாருமே இந்த கோவிலுக்கு வந்தால் சிறப்படையலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் 4 வேதங்களுக்கான 4 லிங்கங்களை பார்க்கலாம். இங்கே முருகப்பெருமான் அழகாக காட்சி தருவார். அது கூடவே இங்கே நிறைய பேரை பார்க்கலாம். யார் அப்படின்னா யமதர்மர். இவரை யமதர்மர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் ராஜராஜ சோழர். எப்படி அப்படின்னு கேட்டால் இவர் தலையில் சிவ பாதத்தை தாங்கியிருப்பார். அதனால் இவரை சிவபாதக சிவனீசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இவர் சிவபக்தர், சிவனுக்காக நிறைய விஷயங்களை பண்ணவர். அந்த வரிசையில் பார்த்தா இவரோட தலையில் சிவபாதம் இருக்கும். அதனால தான் இவர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார், குமிழி தும்பை சுத்தம் பண்ணுறவங்க அவர் வாழ்ந்த காலத்தில் சொன்னது, இந்த காலத்தில் அது கல்வெட்டாகவும் இருக்குது குமிழி தும்புல. அவர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, குமிழி தும்பை சுத்தம் செய்கிறவங்க சிவ பாதத்தை தாங்கிய என்னோட தலையில் அவங்க பாதத்தை நான் தாங்கினதுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுலேருந்து நம்ம குறிப்பெடுத்தோம்னா இவரோட தலையில் சிவபாதகம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வரிசையில் பார்த்தா இது சிவன் கோவில். அதனால் ராஜராஜ சோழர் திருப்பணி பண்ணும்போது எனக்கு இங்கே ஒரு சிலை வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை அப்படின்னா அவர் காலத்துக்கு அப்புறம் வந்தவங்களும் அவரோட வம்சாவளியில் உள்ளவங்களும் சரி ராஜராஜ சோழருக்கு இங்கே ஒரு சிற்பம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கலாம். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இந்த சிற்பம் யமதர்மராகவும் வழங்கப்படுது, ராஜராஜ சோழராகவும் வழங்கப்படுது. யமதர்மர்னா பக்கத்தில் எருது இருக்கணும், பக்கத்துலேயே சித்திரகுப்தரும் இருக்கணும். ஆனால் இங்கே ரெண்டு பேரும் தனித்தனியாக இருப்பாங்க. அதனால் அவர் சித்திரகுப்தர் இல்லாத தனியாக இருக்கிறதுனால ராஜராஜ சோழர் அப்படின்னும் சொல்லிக்கலாம். இங்கே நீங்கள் நிறைய சிற்பங்களை பார்க்கலாம். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கல்லில் நடராஜர் இங்கே இருப்பார். ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா எப்போ ரொம்ப விசேஷமாக இருக்கும்னா பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி இந்த நாட்கள் எல்லாம் விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்ரா பௌர்ணமியில் இங்கே உள்ள தீர்த்தமான யம தீர்த்தத்தில் நீராடி இங்கே உள்ள ஈசனை வணங்கினா ரொம்ப பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அம்பாள் பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். அம்பாள் யார் அப்படின்னா பெருமானோட தங்கை, சிவபெருமானோட மனைவி அப்படிதான் நமக்கு தெரியும். ஆமாம், அதுதான் உண்மை. ஆனால் இங்கே உள்ள அம்பாள் விஷ்ணுவாவே காட்சி தருவார். அதாவது வெங்கடாஜலபதி பெருமாளாவே காட்சி தருவாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷிகள்லாம் திருவேங்கடம் போயிட்டு வரும்பொழுது இதை மாதிரி பெருமாளை பார்க்கணும் அப்படின்னு வரதாகவும், இங்கே உள்ள அம்மனை பார்க்கும்போது பெருமாள் காட்சி அளித்ததாகவும் கூறுறதுனால இங்கே உள்ள அம்மனுக்கு இந்த சிறப்பாகவே சொல்லுவாங்க. அவங்கள பெருமாள் மாதிரி பாவிச்சு பார்த்தா பெருமாளாவே தெரிவாங்க அப்படின்றது இங்கே உள்ள ஐதீகம். வருஷத்தில் ஒரு தடவை பெருமாள் வேஷமும் அம்மனுக்கு போட்டு விடுறாங்க.
நம்ம பைரவர் பார்த்தோம்ல, அந்த பைரவர்கிட்ட எது கேட்டாலும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பைரவர் யார் பண்ணது அப்படின்னா துருவாசக முனிவர் பண்ணது அப்படின்றாங்க. அந்த முனிவரால் பண்ணப்பட்ட இந்த பைரவருக்கு வடுவ பைரவர் அப்படின்னு பேர். இந்த ஊரில் இவ்வளோ பெரிய கோவில் 2000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினது தனி சிறப்பு. அதை மாதிரி இந்த கோவிலோட ஈசன் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர். இந்த கோவில் பல்லவர் காலத்தில் செங்கல்லால் கட்டப்பட்டதாகவும் அதுக்கப்புறம் சோழர்கள் காலத்தில் திருப்பணி செஞ்சதாகவும் சொல்கிறாங்க. செம்பியன் மாதேவி இந்த கோவில் பண்ணுறதுக்கு நிறையா உதவி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் எங்கேருந்து பார்த்தாலுமே ஒரு கம்பீர காட்சி அளிக்குங்க. அதான் இந்த கோவிலோட சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். எவ்வளோ அழகாக காட்சி அளிக்கணுமோ அவ்வளோ அழகாக காட்சிப்படுத்தி வச்சுருப்பாங்க இந்த கோவிலை. சிற்பக்கலையை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சோழர்களோட சிற்பக்கலை அப்படின்னே சொல்லலாம். யாழி, அங்கங்கே போர் வீரர்கள், அங்கங்கே போர் பண்ணுறது, இதெல்லாம் இரண்டாம் குலோத்துங்கன் மூன்றாம் குலோத்துங்கன் பண்ணதாக இருக்கலாம். ஏன்னா இவங்க தான் போர் பற்றி அதிகமாக கல்வெட்டில் பண்ணியிருப்பாங்க. ராஜராஜ சோழர் காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே இந்த கோவிலில் கல்வெட்டுக்கள் நிறைய இருக்குது அப்படின்னே சொல்கிறாங்க. நீங்கள் நுழைவாயிலில் பார்க்கலாம், நிறைய சிற்பங்களை பண்ணி வச்சுருப்பாங்க. போர் குதிரை, போர் யானை, போர் வீரர்கள், பரதநாட்டியம் ஆடுறவங்க, ஆடல் நாயகிகள் அப்படின்னு எக்கச்சக்கமான சிற்பங்களை ஒரு 2-3 கல்லில் மட்டுமே பண்ணி வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். அதில் தேரில் பரதநாட்டிய சிற்பத்துலேருந்து எல்லாமே அழகாக இருக்கும். இந்த கோவில் முழுக்க முழுக்க சிற்பக்கலைக்கு ரொம்ப அழகான கோவில் அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில் கும்பகோணத்துலேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னா 2, 2A அப்படின்ற பஸ்லாம் இந்த கோவிலில் கேட்டுக்கோங்க, இறக்கி விடுவாங்க. குத்தாலத்துலேருந்தும் இந்த கோவிலுக்கு போகலாம். ஆடுதுறையிலேருந்தும் இந்த கோவிலுக்கு போகலாம். ஆடுதுறையிலேருந்து இந்த கோவிலுக்கு போகணும்னா குத்தாலம்குள்ளார போகும். கும்பகோணத்துலேருந்து போகணும்னா சூரியனார் கோவில், சுக்ரன் கோவில் அந்த வழியாக பஸ் வருங்க. இந்த கோவில் எப்பெல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்றாங்க. மாலையில் 4 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும் அப்படின்றாங்க. சிவன்ராத்திரி அதை மாதிரி பூஜை நேரங்கள் எல்லாம் எப்போ வேணாலும் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு போகிறது அதிசயமான விஷயமா இருக்கும். ஏன்னா இந்த கோவிலுக்கு நினச்ச நேரத்துலலாம் போக முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போய் யம பயத்தை நீக்கிட்டு நீங்களும் சிவலோகத்தில் போகிறதுக்கான ஒரு அடையாளத்தோடு வெளில வாங்க. நன்றி, வணக்கம்.